வணக்கம். நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே சொந்தக்காரங்களா இருக்கட்டும், இல்ல நட்பு வட்டாரங்களா இருக்கட்டும், இங்க யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கறத விட எப்படி பேசக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாவே நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை நம்ம ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலாம். முதல்ல நம்ம மத்தவங்க கிட்ட பேசும்போது வாய் தவறி நம்ம பேசக்கூடிய ஒரு சில வார்த்தைகளால நிறைய பேருடைய வாழ்க்கையே திசை மாறி போகிருக்க சம்பவம் இங்க நிறைய பேருக்கு நடந்திருக்கு. இல்ல உங்களுடைய வாழ்க்கையிலேயே சின்ன சின்ன அனுபவங்கள் இருந்திருக்கலாம். நீங்க ஒரு விஷயத்த வெளிப்படையா சொல்ல போய் அதை அவங்க வேற விதமா புரிஞ்சுக்கிட்டு அதனால கூட இங்க பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கலாம். முதல்ல யார்கிட்ட நாம எப்படி பேசணும் அப்படிங்கறத இன்னைக்கு பாக்கலாங்க. சோ முதல்ல நம்மளை விட வயசுல மூத்தவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவங்களுக்கு நிறைய அனுபவ அறிவு இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் உங்களை விட வயசுல மூத்தவங்களுக்கு நிறைய விஷயங்களை அவங்க பட்டு அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கெல்லாம் இதை பத்தி என்ன தெரியும், உங்களுக்கெல்லாம் இதை பத்தி ஒண்ணுமே தெரியாது, நீங்க என்ன படிச்சா இருக்கீங்க, சோ நீங்க வாயை மூடிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா, இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க அவங்க முன்னால பேசும்போது அவங்களோட மனசை கட்டாயமா இது காயப்படுத்திடும். முதல்ல உங்களை விட பெரியவங்க கிட்ட பேசும்போது மரியாதை குறைவா பேசுறத நிறுத்திக்கோங்க. உங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சே இருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு அவங்களுடைய அனுபவத்தை கேட்கறதுக்கு பழகிக்கோங்க. அடுத்ததா நமக்கு ரொம்ப நெருங்கின சொந்தக்காரங்களா இருப்பாங்க, இல்ல நெருங்கிய உறவினர்கள், இல்ல கணவன் மனைவியா இருக்கலாம், இல்ல அப்பா அம்மாவா இருக்கலாம், இல்ல ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் இருக்கலாம். அவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு நீங்க பேசும்போது எப்ப பார்த்தாலும் வீடுனா பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். அதனால நீங்க அவசர அவசரமா உங்களுடைய வார்த்தைகளை தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. சோ வார்த்தைகளை கொட்டிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அதை அள்ளவே முடியாது. சோ நான் ஒரேடியா போய் ஒளிஞ்சிட்டாதான் இங்க பிரச்சனையே இல்லாம இருக்கும். இந்த மாதிரியான வார்த்தைகளை என்னைக்குமே உங்களுடைய வீட்டுல கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, எந்த உறவுகளா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. மத்தவங்களும் இத சொல்றாங்க அப்படின்னா இந்த வார்த்தைகளை அவாய்ட் பண்ண பழகிக்கோங்க. எப்போதுமே பேசும்போது நல்ல வார்த்தைகளை பேச பழகிக்கோங்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அடுத்தது பிள்ளைகள் கிட்ட பேசும்போது, பிள்ளைக நாம பெத்தவங்க தானே, நாம சொல்ற பேச்சதான் கேட்கணும் அப்படின்னு என்னைக்குமே அடக்குமுறை பண்ணாதீங்க. குழந்தைக்கு கிட்ட பேசும்போது நம்ம கொஞ்சம் யோசிச்சு பேசணும். சோ முன்ன பின்ன தெரியாம அவங்க கிட்ட நம்ம பேசிட்டு கடைசியில நாமளே மாட்டிக்குவோம். நிறைய வார்த்தைகளை பேசிட்டு நாம என்ன சொல்லுவோம், இந்த விஷயத்த வேற யார்கிட்டயும் நீ சொல்லவே கூடாது, நாம இங்க வந்துட்டு போனதை முக்கியமா உங்களுடைய தாத்தா பாட்டி கிட்ட நீ சொல்லவே கூடாதுன்னு நம்மளுடைய குழந்தைகள் கிட்ட நாம சொல்லும் போது அவங்க என்ன யோசிப்பாங்க, ஓ ஃபியூச்சர்ல நாமளும் இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணிட்டு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க கிட்ட சொல்லாம மறைச்சிடலாம், இந்த மாதிரியான யோசனைகள் குழந்தைங்களோட மைண்டுக்கு வர ஆரம்பிச்சிடும். சோ குழந்தைங்க கிட்ட பேசும்போது எப்போதுமே பார்த்து ஜாக்கிரதையா பேசுங்க. அடுத்ததா புகுந்த வீட்டுக்கு போனதும் ஒரு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தான் பிறந்த வீட்டுல என்னென்ன விஷயம் நடந்துச்சோ அதை அத்தனையும் ஒண்ணு விடாத ஒப்பிப்பாங்க. இந்த மாதிரி நீங்க அந்த இடத்துல போய் சொல்லும் போது உங்களுடைய ஃபியூச்சர்ல ஏதாவது ஒரு சண்டைகள் பிரச்சனைகள் வரும்போது உங்க வீட்டுல இருக்கவங்க நீங்க சொன்ன வார்த்தைகளை குத்தி காமிச்சு பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்னைக்குமே கல்யாணம் ஆகி போன உடனே உங்க பிறந்த வீட்டுல என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சோ அதை அத்தனையும் சொல்றதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததா புதுசா ஒருத்தவங்க கிட்ட நம்ம அறிமுகமாகும் போது, அது ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி இல்ல உங்களுடைய சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட அறிமுகமாகும் போது எப்படி பேசணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவங்க கிட்ட பேசும்போது அளவா பேசுங்க. எப்ப பார்த்தாலும் லொட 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 லொடன்னு ஒரு விஷயத்த நீங்க அவங்க கிட்ட பேசுனீங்கன்னா, அப்பா சாமி எப்படா இவங்க கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர, இன்னும் கொஞ்ச நேரம் இவங்க பேசுறதை கேட்கலாமே ஆசையா இருக்கேன்னு அவங்க கண்டிப்பா நினைக்க மாட்டாங்க. அடுத்த தடவை அவங்க உங்களை மீட் பண்றப்போ உங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி எஸ்கேப் ஆகி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் புதுசா ஒருத்தவங்க உங்ககிட்ட பேசுறாங்க, அறிமுகம் ஆகுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் அளவா பேசுறதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததா வீட்டுல வேலை செய்வாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட எப்படி பேசணும்னு கேட்டீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் அவங்க கிட்ட வீட்டுல நடந்த எல்லா விஷயத்தையும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதே மாதிரி அவங்கள அலட்சியமா பேசாதீங்க, அவங்கள அலட்சியமா நடத்தாதீங்க. சோ பர்சனல் விஷயத்த உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்ணணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரவங்களை பத்தி நீங்க வந்து இவங்க கிட்ட, உங்க வீட்டுல வேலை செய்யறவங்க கிட்ட நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் மனஸ்தாபங்களை பத்தி ஷேர் பண்ணணும்னு அப்படி அவசியமே கிடையாது. இந்த மாதிரி நீங்க சொல்லும் போது இதனுடைய விளைவுகள் பயங்கரமா இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க. சோ இவங்க கிட்டையும் ஜாக்கிரதையா பேச பழகிக்கோங்க. அதே மாதிரி அலட்சியப்படுத்தாதீங்க. வீட்டுல வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்களும் மனுஷங்க தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அனாவசியமான வார்த்தைகளை விடாதீங்க. அவங்களுக்கும் சரியான மரியாதையை கொடுங்க. அடுத்ததா நம்ம கூட வேலை செய்வாங்க பாத்தீங்களா, சக ஊழியர்கள், அவங்க கிட்ட இல்ல உங்களுடைய கஸ்டமர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, ஏதாவது பொருட்களை நீங்க வந்து ஒருவேளை ஏதாவது கடை வச்சிருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட ஏதாவது பொருட்கள் வாங்க வராங்கன்னா அவங்க கிட்ட நீங்க எப்படி பேசணும்னு கேட்டீங்கன்னா அவங்க கிட்டயுமே கொஞ்சம் என்ன பண்ணணும், தெளிவா அளந்துதான் பேசணும். அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இல்ல உங்க ஆபீஸ்ல உங்க கூடவே வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க அப்படின்னா ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீங்க ஷேர் பண்றதுல தப்பு கிடையாது. ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க தாராளமா ஷேர் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்துல நீங்க எல்லார்கிட்டயுமே அதிகப்படியான பேச்சுகளை வச்சுக்கும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்ககிட்டயே நிறைய விஷயங்களை கேட்டுக்குவாங்க. நீங்க என்னென்ன பேசுறீங்க அப்படின்னு அவங்க காதுல வாங்கிக்கிட்டு கடைசியில உங்க வேலைக்கே உழ வச்சிருவாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்க கூட வேலை செய்யறவங்க கிட்ட கொஞ்சம் பேச்சுகளை கவனமா கையாளுங்க. தேவையில்லாம அவங்க கிட்ட எந்த ஒரு லூஸ் டாக்கும் விடாதீங்க. அது கடைசியில உங்களுக்கு தான் பிரச்சனையில வந்து முடியும். அதே மாதிரி உங்க ஆபீஸ்ல ஏதாவது ஒரு இடத்துல வேலை செய்யறீங்க அப்படின்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட நீங்க பேசும்போது ஜாக்கிரதையா இருங்க. என்னைக்குமே ஒரு முதலாளியா ஒருத்தவங்க இருக்காங்க, இல்ல உங்களை விட ஹெட்டா ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, நீங்க அவங்க சொல்றதை கேட்கக்கூடிய ஒரு வேலையாளா, ஒரு ஊழியரா, நல்ல ஒரு நம்பிக்கை மிக்க ஒரு பர்சனா இருக்கணும்னு தான் எதிர்பார்ப்பாங்களே தவிர அவங்களுக்கே நீங்க புத்தி சொல்ற அளவுக்கு நீங்க வளருவீங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. சோ என்னைக்குமே உங்களுடைய மேலதிகாரி கிட்ட போயிட்டு இதை இன்னும் கொஞ்சம் இப்படி பெஸ்டா பண்ணலாம், இதை நம்ம இப்படி பண்ணனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க அந்த மாதிரி சொல்லும் போது அவங்களுக்கு கொஞ்சம் ஈகோ ப்ராப்ளம் வரும். அதனால கண்டிப்பா அவங்களும் உங்களை கொஞ்சம் மட்டம் தட்ட தான் நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத விட எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிற விஷயத்துல நம்ம தெளிவா இருந்துட்டோம்னாவே நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நம்ம ஈஸியா சமாளிச்சு வெளியே வந்துடலாங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.